காலைல இருந்து எவனும் வரவே மாட்டான், ஒரு கஸ்டமரும் இல்ல. போட்ட வண்டியே எத்தனை வாட்டி தான் தொடச்சுட்டு இருக்குது, ஒன்றும் புரியல. ஏதாவது வேலை கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓ, பைக் மெக்கானிக் இங்க இருக்கு. பைக் ஸ்டார்ட் ஆகல. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்ப்பா. என்னப்பா
நீங்க தான் மெக்கானிக்கா?
பார்த்தா எப்படி தெரியுது?
அண்ணா என் பைக் காலு ஸ்டார்ட் ஆகலண்ணே.
ஐயோ, இப்பதான்ப்பா நினைச்சேன், காலைல இருந்து ஒரு கஸ்டமர் கூட வரலையே, இன்னைக்கு பொழப்பு எப்படி ஓட்டுறதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிருந்தேன்.
பைக் இருக்காண்ணே, அதில் போயிடலாம் ரெண்டு பேரும்.
பைக் இல்லப்பா, நடந்துதான் போனோம்.
நன்றி வந்துங்களா? சரி வாங்கண்ணா போலாம். தேங்க்ஸ்ண்ணே.
என்ன என்ன வண்டி?
அண்ணா பேஷன் போறோண்ணே.
பேஷன் ப்ரோவா?
ஆமாண்ணா.
சரி சரி
அண்ணா ரெண்டு வேலைக்கு சீக்கிரம் அர்ஜென்ட்டா போகணுண்ணா வேலைக்கு. நானும் எவ்வளோ கஷ்டப்படுறேன், ஸ்டார்ட் ஆக மாட்டேண்ணா.
சரி சரி, நீ கஷ்டப்படுறியா? பார்த்தா நீ கஷ்டப்படுற மாதிரி தெரியல.
ஆ அப்பா இங்கே தானே.
வர எப்பா, எங்கதான் இருக்குது?
ஆ அண்ணா இங்கே தானே இருக்குதா?
ரொம்ப தூரம் நடக்கிற.
வந்துடலாண்ணா.
யோ, இந்த வண்டியாயா?
அண்ணா இதாண்ணா பைக்கு.
இந்த வண்டியா இப்ப ஓடும் பாருடா.
இப்ப ஸ்டார்ட் ஆகும் பாரு, இப்ப ஸ்டார்ட் ஆகும் பாரு.